ஐம்பதாம் ஆண்டு நிறைவை ஒட்டி நடைபெறுகின்ற இந்த மொழி காப்பு ஈகியர் ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மொழி போராளி முனைவர் ஐயா மா நடராசன் அவர்களே, இங்கே வீரமிகு உரையாற்றி அமர்ந்திருக்கும் உணர்ச்சி பாவலர் ஐயா காசி ஆனந்தன் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கும் நம்முடைய இனமான இயக்குனர் இளவல் கௌதமன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் ஓவியர் சந்தானம் அவர்களே, எழுச்சிப்பா வழங்கி அமர்ந்திருக்கும் கவிஞர் கவிபாஸ்கர் அவர்களே, நன்றியுரை நவில இருக்கின்ற தமிழ் மண் பதிப்பக ஐயா இளவழகன் அவர்களே, குழுமியிருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, தோழர்களே, ஐம்பத்தோரு ஆண்டு ஆகிறது அறுபத்தஞ்சி மொழிப்போர் தொடங்கி. நான் திருக்காட்டுப்பள்ளி சர் சிவசாமி ஐயர் உயர்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். அந்த போராட்டத்தில் போராட்டக் குழு அமைக்கப்பட்டது எங்கள் பள்ளியில். அதன் செயலாளராக நான் செயல்பட்டேன். சித்திரகுடியைச் சேர்ந்த என் நண்பர் செங்குட்டுவன் தலைவராக இருந்தார். நாங்களும் அங்கே போராட்டம் நடத்தினோம். ஊர்வலம் சென்று இந்த அஞ்சலகத்திலெல்லாம் இந்தியில் எழுதப்பட்ட பெட்டிகள் இருக்கும், இந்தி எழுதியிருப்பார்கள். வேறு சில இடங்களிலும் இந்தி எழுதியிருந்தார்கள். அதையெல்லாம் அழித்து கொண்டு பள்ளியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு திருக்காட்டுப்பள்ளி ஒன்பத்தி வேலி சுற்றி வந்து திரும்பி சிவசாமி ஐயர் பள்ளிக்கூடம் மைதானத்துக்கு போக வேண்டும் என்று போனபோது காவல் நிலையத்தை தாண்டி போக வேண்டும். முதல்ல காவல் நிலையத்தை தாண்டி போனோம். திரும்பி வந்து பள்ளிக்கு போகும்போது காவல் நிலையத்தில் போலீஸ் சுவர் அமைத்து அப்படியே மறித்து கொண்டார்கள். அப்பொழுதெல்லாம் காவல் நிலையத்துக்கு பெரிய அதிகாரி சப் இன்ஸ்பெக்டர் தான், உதவி ஆய்வாளர் தான். இப்பொழுது ஆய்வாளர், அப்புறம் டிஎஸ்பி கூட இருந்துகிட்டு இருக்கார். தங்கையன் என்ற ஒரு உதவி ஆய்வாளர். அப்புறம் அவர் ப பதவி உயர்வெல்லாம் பெற்றார். அவர்களை மறித்து கொண்டு இரநூத்தி ரெண்டு ரவுண்டு சுடுறதுக்கு உத்தரவு வாங்கியிருக்கிறேன். நகரக்கூடாது, போயிட்டீங்க வந்துட்டீங்க, இனிமே போகக்கூடாது என்று தடுத்தார். பெரிய வாக்குவாதம். அப்புறம் நான் அமைதிப்படுத்தி போக வேண்டாம், முடிச்சிட்டோம், ஊர்வலம் முடிச்சாச்சு, திரும்பி போக வேண்டாம் என்று கலைத்து போனோம். போயிருந்தால் சுட்டிருக்கலாம். ஏனென்றால் காக்கை குருவிகளை சுடுவது போன்ற துப்பாக்கி சூடு நடந்த நிகழ்வு அது.
அந்த போராட்டத்தில் மாணவன் சாரங்கபாணி, ஒரு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், அவங்க மாவட்டத்தில் கடைசியாக தீக்குளித்து மரணமடைந்தது சாரங்கபாணி. பிஏ படித்துக் கொண்டிருந்த மாணவன். ஏவிசி கல்லூரி மயிலாடுதுறை, அந்த வாசல்லே அருகிலேயே சுற்றுச்சுவருக்கு அருகிலேயே தீக்குளித்து விட்டார். தஞ்சாவூரில் அவருக்கான அந்த குடும்பத்துக்கான நிதி வழங்கும் விழா திலகர் திடலில். அந்த விழாவுக்கு முன்னாடி நாங்கள் திரட்டிய ஒரு இரநூத்தம்பது ரூபா இருக்கும் திருக்காட்டுப்பள்ளியில் அந்த காலத்தில். அதை கொண்டு போய் எங்கே கொடுக்கறது, யார்கிட்ட கொடுக்கறது என்று கேட்டு போகும்போது தஞ்சை பூக்கார தெருவுக்கு போகிற வழியில் ரயில்வே கேட்டு, சாந்தப்பிள்ளை கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாடி வீடு. அந்த மாடி வீட்டில் இந்த போராட்ட தலைவர் இருக்கிறார், அவரிடம் கொடுங்கள் என்றார்கள். அங்கே போனேன், அங்கே கொடுத்தேன். அந்த போராட்ட தலைவர் பச்சை எங்களை கையெழுத்து போட்டு பெற்றுக்கொண்டேன் என்று ரசீது கொடுத்தார். அந்த போராட்ட தலைவர் தான் மா நடராசன். அன்றைக்கு ஐம்பத்தோரு ஆண்டு கழித்து இப்போ எல்லாம் அதே உணர்வில் அதே சந்திப்பில் நாம் இருக்கிறோம். பல பேர் இல்லை, நாம் இருக்கிறோம். அது ஒரு சுருக்கமாக முடிக்கணும், ஒரு மிக கொடிய நிகழ்வு. அது சாதாரணமானதில்லை. ஐயா நம்ம அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் ஆ ராமசாமி புத்தகம் எழுதியிருக்காரு, எம்என் எழுதியிருக்காரு, எல் கணேசன் எழுதியிருக்காரு. இப்பொழுது நக்கீரன் பதிப்பகத்தில் ரெண்டு தொகுப்பாக இந்தி போராட்ட வரலாறு ரெண்டு தொகுப்பாக முதல் பாகம் ரெண்டாவது பாகம் வந்திருக்கு ராமசாமி எழுந்தது. பல ஊர்கள் பல நிகழ்வுகள். இந்த பொள்ளாச்சியில் இராணுவம் அங்கே தான் சுட்டது, மிஷின் கன்னை வச்சு சுட்டது பொள்ளாச்சி. அவர் எழுதுறாரு, எல்லாரும் சொல்ல எண்பதிலிருந்து நூற்றி இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்கள். அந்த பிப்ரவரி மாதம் முழு அடைப்பு பதினொன்று பத்து வைக்கிறாங்க, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நினைக்கிறேன். அந்த துப்பாக்கி சூடு சும்மா துப்பாக்கி பிடிச்சிருக்கான் அவன் பாட்டில். இந்த பிணங்களை பெற்றோர்களோ உற்றார்களோ எடுத்துகிட்டு போக முடியாது, அவங்கள சொல்கிறது, அவங்கள அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வைக்கிறது. நாதியத்த பிணங்களாக இறந்து கிடந்திருக்கு, இறைந்து இறைஞ்சு கிடந்திருக்கு. பொள்ளாச்சியிலையும் குமாரபாளையத்திலையும் திருப்பூர்லையும் லாரிகளில் தான் பிணங்களை ஏற்றி கொண்டு போய் ஒன்றாக வச்சு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பல ஊரில் அது இப்போ மிக கொடுமையாக. இப்போ நீங்கள் சிங்களத்தில் இராணுவம் ஈழத்தில் நம்ம மக்களை எப்படி செஞ்சான், தன் மகன் செத்து கிடந்தால் கூட போய் அழ முடியாது இல்லை. ஈழத்தில் நம்ம க பார்த்தோம், கேட்டோம். இதே நிலை இதே தமிழ்நாட்டில் அறுபத்தஞ்சில் நடந்திருக்கு. பொள்ளாச்சியில் என் பிள்ளை, என் அண்ணன், என் சகோதரன் சொல்ல முடியாத நிலை, அவ்வளவு கொடுமை நடந்திருக்கிறது.
பல ஊர்களில் கணக்கில் கணக்கே அப்புறம் அரசாங்கம் எடுக்கவே இல்லை. கணக்கு யார் எவ்வளோ செத்தாங்கன்னா அவங்க சும்மா ஒரு எழுபது எழுபத்தாறு பேர் அரசாங்கம் சொல்கிறார்கள் சொல்லுகிறார்கள். முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும், ஐநூறு பேருக்கு மேலே இருக்கும். இது மாதிரி கணக்கே எடுக்கலை. யார் என்னன்னு தெரியாது. நினைவு சின்னங்களும் இல்லை. முதல் முதல் வந்து அரசியல் பேசுகிறேன்னு நினைக்கக்கூடாது. கலைஞர் வந்து பக்தவச்சலத்துக்கு தான் மணிமண்டபம் கட்டினார். ஆமாங்க, ஏன்னா கூட்டணி, மூப்பனார் கட்சி கூட்டணி, ஜெயந்தி நடராஜன் வந்து பக்தவச்சலம் பேத்தி கேட்டாங்க, நாங்கள் விடக்கூடாதுன்னு நான் தான் எல்லாருக்கும் தகவல் சொல்லி கடிதம் போட்டு மறிக்கணும். நாம் வந்து மறியல் போராட்டம் நடத்தினோம். இறைக்குருவனார், தியாகு, சந்தானந்தரா தெரியல, பல பேர் வந்தாங்க. பொதுவாக நடத்தணும். இது ஒரு பதிவாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் என்று இருக்கக்கூடாது, மறிக்கணும். போலீஸ் உள்ளே விடாமல் தடுக்கிறாங்கங்க. நாங்கள் மறைஞ்சிக்கிட்டு இந்த மத்திய கைலாஷ் பகுதியிலேருந்து அடையார் பக்கம் நின்று திடீர்னு ஊர்வலமாக வர்றோம், முழக்கம் போட்டுக்கிட்டு கலைஞர் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னு எங்களெல்லாம் விட்டுட்டுச்சு போலீஸு. அது வாட்டில் போய்கிட்டு இருக்கோம் வாசல் வரையில். இது ஆதரவு ஊர்வலம் தான் இல்லைன்னா இப்படி வர முடியும் இவ்வளோ கட்டுப்பாட்டில். இது அவர்களாம் யூகம் பண்ணி கொண்டார்கள் போலீஸு. கலைஞர் எதுக்க போகிறாரு, நாங்கள் ஒழிக போட்டுக்கிட்டு போ போகிறோம். வாசலில் தான் எங்களை கைது பண்ணினார்கள், மாலையில் விட்டு விட்டார்கள். அதன் பிறகு அவருக்கு தாக்குதல் கெட்ட பேரெல்லாம் வந்து மொழிப்போர் ஈகியருக்கும் ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு மணிமண்டபம் இருக்குது. அதன் பிறகு சுட்டுக் கொல்வதற்கு உத்தரவு போட்ட பக்தவச்சலத்துக்கு மணிமண்டபம் கட்டிய பிறகுதான் அது. நீங்கள் எப்படிப்பட்ட உணர்வு இருக்கும், என்ன இருக்கும்? கீழப்பழுவூர் சின்னசாமி உடல் அந்த விராலிமலை சண்முகம்லாம் உய்யகுண்டான் ஆற்றுல, திருச்சியில் அந்த கரையில் மலை காட்டில் தான் இருக்குது. அன்னைக்கு மட்டும் சுத்தம் பண்ணுவாங்க. இருபத்தஞ்சாந்தேதி போயிட்டு வருவோம். இப்போதான் வந்து இவங்க இந்த அம்மா அறிவிச்சாங்க, கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு சிலை எழுப்புறது, இன்னும் சிலை வைக்க போகிறதா சொல்கிறாங்க. மகிழ்ச்சி. ஆனால் அந்த சிலையை சாலை ரோட்டில் வைக்கிறதா சொல்கிறார்கள். திருச்சி தொடர்வண்டி சந்திப்பில் வைங்க, இடத்த வாங்க, நம்ம இடம் அது. என்ன ரயில்வே டெல்லி. எனவே முதலமைச்சர் அதை கேட்க வேண்டும். திருச்சியில் ஜங்ஷனுக்கு எதிர்த்தாப்புல தான் விடிய காலம் இந்தியாவிலே முதல் முதல் தீக்குளித்த தழல் ஈகி கீழப்பழூர் சின்னசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தஞ்சு. இந்த ஜனவரி இருபத்தைந்து என்பது அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சையும் குறிக்கும், கீழப்பழூர் சின்னசாமி தியாகத்தையும் குறிக்கும். மாவீரர் நாள் எப்படி சங்கர் என்ற ஒருவர் இறந்ததை, ஒரு தோழர் இறந்ததை வைத்து பொதுவாக்கினார்களோ, எனவே அப்படி நமக்கு கீழப்பழூர் சின்னசாமி இறந்த தியாக நாளும் அதுதான் ஜனவரி இருபத்தஞ்சு அறுபத்தி நாலில் தீக்குளித்த நாள் அது. எனவே அந்த ஜங்ஷனுக்கு எதிர்த்தாப்புல கீழப்பழூர் சின்னசாமி சிலை இருக்கணும், வைக்கிற சிலை. அது போல இன்னும் பல நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முழு நாள் மாநாடாக மதுரை தமுக்கம் கலையரங்கில் நடத்தினோம், மொழிப்போர் ஐம்பது என்று. கீழப்பழுவூர் சின்னசாமி மனைவி கமலம் அந்த படத்தை பார்த்து அப்படியே அழுகுது. ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சுன்ட்டு அழுகுது அந்த அம்மா. அவருடைய மகள் திராவிட செல்வி வந்திருந்தது. விராலிமலை சண்முகத்துடைய அண்ணன் மாணிக்கம் வந்திருந்தார். அதுபோல் நம்முடைய கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, அவங்க சகோதரர்கள் எல்லாரையும் அழைச்சிருந்தோம், வந்து வந்திருந்தார்கள் அவர்கள்லாம் ரொம்ப. அதுபோல் இன்னைக்கு சிலை திறக்கிறார்களே திறந்திருப்பாங்க. நம்ம ஐயம்பாளையம் வீரப்பன் ஆசிரியருக்கு, இளம் வயசு பையன், ஆசிரியர்னா என்ன, அவர் இருபத்தாறு வயசு ஆசிரியராக இருந்தவர், அந்த பள்ளிக்கூடத்தை தலைமையாக சேர்ந்தவர், தீக்குளிச்சிட்டார் மொழிக்காக. ஐயம்பாளையம், கரூர் பக்கத்தில் கடவூர் ஐயம்பாளையம் வீரப்பன். அவருடைய தம்பி பழனியப்பன்னு பாரத் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர், அவர் வந்திருந்தார் மதுரைக்கு. அவங்கெல்லாம் அப்படியே தங்களுக்கு ஒரு, அவங்களுக்கு ஒன்றும் பணம் காசு கூட எதிர்பார்க்கல, ஒரு அங்கீகாரத்தையும் அவர் நினைவு சின்னங்களையும் அதுக்கான மணி மண்டபங்களையும் எதிர்பார்க்கிறார்கள். அதெல்லாம் இல்லாமல் போயிருக்கிறது. அது பல குழப்பங்கள் இருக்கிறது. இந்த தியாகிகளுக்கு நம்ம வீர வணக்கம் செலுத்த வேண்டும். தியாகிகளை வீர வணக்கம் செலுத்தாதவன் புதுசாக தியாகத்தையே செய்ய மாட்டான். ஆமாம், தியாகம் செய்யாத இனம் வாழாது, அடிமையாக தான் இருக்கும், தன்மானத்தோடு வாழாது. தியாகத்தை மதிக்காத இனம் தான் எப்படி தியாகம் செய்யும்? தியாகம் செய்யாத இனம் தன்மானத்தோடு, தன்னுரிமையோடு, சுதந்திரத்தோடு எப்படி வாழும்? எனவே இளைஞர்கள் இந்த இந்த ஈகியர் தான் தமிழ் இன தமிழ் மொழி காப்பு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் என்று நினைக்க வேண்டும். இந்த ஈகியர்கள் தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என்று தான் போனார்கள். இந்தி ஒழிக, ஆங்கிலம் வாழ்க என்றெல்லாம் சாகலை. இந்த மொழி போராட்டத்தை ஆங்கில ஆதரவு போராட்டமாக மாற்றி விட்டார்கள். நாங்கள் அறுபத்தி நான் பதினோராவது படிக்கிறேன். நம்ம எம்எல் அப்போ எம்ஏ படிச்சிருப்பார், அண்ணாமலையில் எம்ஏ படிச்சிருப்பார். அப்போல்லாம் ஆறாவதுலேருந்து ஒரு மொழி பாடம், லாங்குவேஜ் தான் இங்கிலீஷ். அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் ஆங்கில பயிற்று மொழி கிடையாது. அம்மா அப்பொழுது அம்மாவாக தான் இருந்தா, மம்மி கிடையாது. இப்போ இவ்வளவு தியாகம் பண்ண பிறகு அம்மா மம்மி ஆகியிருக்கிறாங்க, அப்பா டேடி ஆகியிருக்கான். ஒன்றாவதிலிருந்து ஆங்கில பயிற்று மொழி வகுப்புகள், அதை எதிர்த்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தமிழ் வழி கல்வி கூட்டு இயக்கம் வச்சு ஒன்றாவதுலேருந்து அரசு பள்ளிகளில். எவ்வளவு கொடுமை இது! இந்த இந்த தமிழ்நாடு செய்த தியாகத்துக்கு அளவுக்கு வேற எந்த எந்த இனத்தில் எந்த நாட்டில் ஒரு மொழி காப்புக்காக இவ்வளவு பெரிய பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்கு? எங்கேயும் கிடையாது. பெரிய பெரிய புரட்சி நடந்திருக்கு, ரஷ்ய புரட்சி நடந்திருக்கு, வியட்நாம் புரட்சி நடக்குது, சீனா நடக்குது, இப்போ நடந்துகிட்டு இருக்கு பல நாடுகளில். ஆனால் ஒரு அயல்மொழி ஆதிக்கத்தை தடுக்க, தாய்மொழியை காக்க இவ்வளவு பெரும் போராட்டமும் இவ்வளவு உயிரிகங்களும் வேறு எந்த இனத்திலும் நடந்ததே இல்லை, தமிழ் இனத்தில் தான். ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தாய்மொழி நாள் என்று ஒன்று நாமும் கொண்டாட வற்புறுத்தப்படுகிறோம் ஐநாவால். அது யாருடைய நாள்? அது கிழக்கு பாகிஸ்தானில் வந்து உருது மொழி திணிக்கப்பட்ட பொழுது உருது மொழி திணிக்கப்பட்ட பொழுது அந்த உருது மொழியை எதிர்த்து டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் போடும் போராடும் போது சில பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த நாள் தான். அங்கே வந்து இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் சுட்டுக் கொல்லப்படவில்லை, சில பேர்.
ஏனென்றால் அவர்கள் வங்காளிகள் உருது மொழியை திணிக்கும் பொழுது நீங்களும் முஸ்லீம் நாங்களும் முஸ்லீம் எல்லாம் ஏத்துக்கல. மதம் முஸ்லீம், மேற்கு பாகிஸ்தானுக்கு கிழக்கு பாகிஸ்தானுக்கு. ஆனால் என் இனம் வங்காள இனம், வங்கா நான் வங்காளி, என் தாய்மொழி வங்காளி, என் தாய்நாடு வங்காளம் என்றான். இந்த மூன்றையும் அவர்கள் இணைத்தார்கள். வெறும் மொழி அல்ல. மொழி என்றால் அதற்கு இனம் இருக்கிறது, அதற்கு தாயகம் இருக்கிறது. இந்த தாயகத்தையும் இனத்தையும் சேர்க்காமல் வெறும் மொழி போராட்டம் நடத்தினால் நமக்கு ஏற்பட்ட கைதான் ஏற்படும். இப்ப இந்த இந்த வரலாறெல்லாம் இந்த படம்லாம் பிள்ளைகளுக்கு இளைஞர்களுக்கு தெரியுமா? ஏன் ஏன் இதை பாடத்திட்டத்தில் சேர்த்தால் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டம், தந்தை பெரியார், மறைமலை அடிகளார், நாவலர் பாரதியார் எல்லாம் இருந்து நடத்தினார்கள். ஆயிரக்கணக்கில் சிறை சென்றார்கள். நடராசனும் தாளமுத்தனும் சிறையிலே மடிந்தார்கள். முதல் மொழி போராட்டம் முப்பத்தி எட்டு. யாருக்காவது தெரியுமா? ஏன் அதை பாடத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாது? பாஜக அரசு வந்து என்சிஆர்டியா இருக்கட்டும், ஐசிஹெச்ஆர் வரலாற்று ஆய்வு மையமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஆர்எஸ்எஸ் ஆல போட்டு நிரப்புறான். சிந்து சமவெளி நாகரிகம் ஆரிய நாகரிகம் என்ற அளவு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரஸ்வதி என்று ஒரு நதி இருந்தது என்கிறான். ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் இல்லை, இந்தியாவின் மண்ணின் மக்கள் என்கிறான். எழுத சொல்கிறான். சமஸ்கிருத வாரம் கடைபிடிக்க சொல்றான் பாஜக. யாருடைய தாய்மொழி எங்கே அது பேச்சு மொழியாக இருக்கிறது? ஆனால் நம்முடைய மொழியை காக்க நம்முடைய முன்னோர்கள் ஈகம் செய்து போராடினார்கள் முப்பத்தெட்டு. ஏன் பாடத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாது? அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்தை ஏன் பாடத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாது? நீங்க சேருங்கள், யாரும் மறுக்கட்டும், அதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ் மொழி காக்க என்று நீங்க சேருங்கள். அதுக்கு என்ன முயற்சி நடக்குது? இப்போ முதல்ல வந்து இந்த குடும்பங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கும் பொழுது கலைஞர் ஆட்சி எழுபதுகளில் கொடுக்கும்போது இந்தி தேசிய மொழி அதை ஏற்று போராட்டம் கொடுக்கக்கூடாதுலாம் சொன்னாங்க. அப்புறம் அது தமிழ் மொழி காப்பு போராட்டம்னு மாற்றி கொடுக்குறாங்க. மொழி பா இந்த மொழி போராட்டங்களை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். இந்த தியாகிகளுக்கு நினைவு சின்னங்களை அங்கங்கே எழுப்ப வேண்டும். இந்த வரலாறு தெரிய வேண்டும். அந்த குடும்பங்களுக்கு உதவித்தொகை என்பது பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இப்போ நீங்க என்ன கொடுமை பாருங்க, அது என்ன மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. யாருக்கு? இந்தி போராட்டத்தில் சிறைக்கு போயிருந்தால் மூவாயிரம் ரூபாய், இறந்து போயிருந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஆமாங்க, என்ன விதிமுறை எப்படியா? உயிரோடு இருந்தால் தான் அவருக்கு மூவாயிரம் ரூபா. இப்போ கீழப்பழுவூர் சின்னசாமி மனைவிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். என்ன அது இந்த மாதிரி, அதாவது சுதந்திர போராட்டத்தில் தியாகிகளுக்கு கொடுத்தாங்க, அவங்க இறந்த பிறகு அடுத்த வாரிசுக்கு அதை குறைச்சி கொடுக்குறாங்க. இது எப்படி போராட்டமே சாவுதானே? ஒன்னா நம்ம முதல் வேலையே சாவுதான். அந்த தியாகிக்கு அந்த குடும்பத்துக்கு நீங்க வெறும் வெறுமனே ஒரு உதவித்தொகை என்பதில் அவங்கள சிறப்பு கௌரவிக்கிறது.
அந்த அம்மா இருக்கு, கீழப்பூர் சின்னசாமி மனைவி இருக்கு, அதெல்லாம் இளம் வயசுல விதவையான அம்மா. அந்த பொண்ணு இருக்கு, திராவிட செல்வி இருக்கு. ஏன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாதுங்க? நம்ம தமிழினத்திலே சிறந்த குடும்பமாக அதெல்லாம் அங்கீகரிக்க வேண்டாமா? ஒவ்வொரு குடும்பத்தையும் அதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அவங்க அதை பாதி கொடுக்குறேன்னா இதுக்கு பொருந்தாது இந்த விதிமுறை. சிறைக்கு போனவர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, உயிரை விட்டவங்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க. அவங்க இருந்தாலும் சரி, அவங்க வாரிசுகள் கொடுத்தாலும் இது ஒரு கௌரவம், சிறப்பிக்கணும். எங்கள் இனத்துக்கு எங்கள் மொழிக்காக போராடியவர்கள், உயிரிழந்தவர்கள், அவர்களை நாங்கள் கௌரவிக்கிறோம். இந்த இனம் கௌரவிக்கிறது. அரசுன்னா என்ன? எங்க அரசு இன இந்த இனத்தின் அரசாக செயல்பட வேண்டும். டெல்லிக்கு கங்காணியாக செயல்படக்கூடாது. இந்த இனத்தின் அரசாக நீங்க முயற்சி எடுங்க. தடைகள் வந்தால் சட்ட நுணுக்கங்களையும் ஆராயுங்கள். வீதிகளில் நாங்களும் போராடுகிறோம். அதனால நம்ம இந்த போராட்டத்தை வீர வணக்க நாளே கொஞ்சம் எல்லாரும் சிந்திக்க வேணும். இதை வந்து தமிழ் மொழி நாள் என்று மாத்தலாம். இப்ப அவர்கள் வந்து இந்தி வாரம் கடைபிடிக்கிறாங்க, சமஸ்கிருத வாரம் கடைபிடிக்கிறாங்க. நாம என்ன பண்ணோம், அதை எதிர்க்கிறோம். இந்தி வாரம் எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, தெருமுனை கூட்டம். ஏன் நம்ம பாசிட்டிவா நம்ம ஆக்கப்பூர்வமாக தமிழ் மொழி வாரம் கடைபிடிச்சால் என்ன? அரசாங்கங்க அரசாங்கம் கடைபிடிக்கணும், நம்ம அல்ல. நாமும் செய்வோம். அரசு ஆணையிட்டு தமிழ் மொழி வாரம் ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து ஒரு வாரம் தமிழ் மொழி வாரம். தமிழை பயன்படுத்துறது எப்படி, ஆட்சி மொழியாக இருக்கிறது எப்படி, அந்த கோப்புகளை தமிழில் வைக்கிறது எப்படி, ஆணைகள் தமிழில் வெளியிடுவது எப்படி, வீட்டில் அம்மா அம்மா என்று சொல்வது எப்படி என்று பழக வேண்டும் என்று பரப்புரை செய்ய வேண்டும். ஒவ்வொரு அரசு ஊழியரும் ஒவ்வொரு சாதாரண தமிழ் மனிதனும் தமிழை செய்யும் அன்றைக்கு உறுதிமொழி எடுக்க வேண்டும். இந்த ஜனவரி இருபத்தஞ்சு நான் தமிழில் படிப்பேன், தமிழ்லேயே பேசுவேன், தமிழ் நான் தமிழ் தமிழில் என் தாய்மொழி என்பதில் பெருமை கொள்வேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுக்க வைக்கணும். அரசு முதல்ல அந்த உறுதிமொழி எடுக்கணும். ஏ தப்பா? கர்நாடகத்தில் ராஜ்யோற்சவம் என்று வைத்து எல்லா கட்சிகளும் அதை கடைபிடிக்கிறான். நவம்பர் ஒன்னாம் தேதி அதுக்கு ஒரு கொடி வச்சிருக்காங்க. அரசும் அந்த விழாவை கொண்டாடுது, கட்சிகளும் கொண்டாடுது. அன்னைக்கு எல்லாம் கன்னடம் தான், கன்னட மயம்தான் அவன் வைத்திருக்கிறான். இங்கே வந்து நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை இருக்கே அது மாதிரி இல்லை. இது சும்மா பேருக்கு. தமிழ் ஒரு அதிகாரம் கிடையாது. அவன் கன்னடா அத்தாரிட்டின்னு வச்சிருக்கான், பேரே அதுதான், கன்னடா அத்தாரிட்டி, கன்னட மொழி அதிகாரம். ஒருவர் வந்து பேர் பலகையில கன்னடத்தை ஒழுங்கா எழுதலைன்னா சம்மன் பண்ணி அழைக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம், குற்ற நடவடிக்கை எடுக்கலாம். அந்த கன்னட அத்தாரிட்டி இருக்கு, சஸ்பெண்ட் பண்ணலாம் அதிகாரியை. அந்த அதிகாரம் கொடுத்திருக்கான் கர்நாடகத்துல. அங்க முன்னூறு பேர் மொழிக்காக செத்தானா? அங்க தீ குளித்தார்களா? அவர்களுக்கு எப்படி இந்த உணர்வு வந்தது? இங்கே இல்லை. இந்த பிணங்களின் மீது படிக்கட்டுகளாக பயன்படுத்தி ஏறி அரியணைக்கு வந்தவர்கள் ஏன் இதை செய்யவில்லை?
சும்மா வந்து தமிழ் தமிழ் மொழி வந்து தமிழ் வளர்ச்சித்துறை அவங்கெல்லாம் இப்போ துணை இயக்குனருங்க, அதிகாரியோட. கடந்த காலங்களெல்லாம் மாவட்டத்துக்கு ஒருத்தர் அதிகாரியாக இருந்தார், தமிழ் வளர்ச்சி அதிகாரின்னு பேர். இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதெல்லாம் வந்து துணை இயக்குனர். சரி, அதெல்லாம் மகிழ்ச்சி, நம்ம ப பிள்ளைகள் தான் இருக்காங்க, அதெல்லாம் மகிழ்ச்சி. அதிகாரம் இல்லையா அவங்களுக்கு? ஒருத்தர் போய் சம்மன் பண்ணி கூப்பிட முடியலையே. அரசு ஆணை இருக்கு, இதை யார் கடைபிடிக்கிறது? பெயர் பலகை வந்து தமிழ்ல இருக்கான்னு, எடக்கல் சரியா இருக்கா, தராசு சரியா இருக்கான்னு பாக்குற அதிகாரிங்க. ம் லேபர் டிபார்ட்மெண்ட். தமிழ் குடிமகன் இருக்கும்போது இதை கேட்டோம், ஏங்க அவங்ககிட்ட கொடுத்துறீங்களே, நீங்கள் தமிழ் மந்திரின்னு உங்களை போட்டுட்டாங்களேன்னு கேட்டோம். தஞ்சாவூர் வந்து கூட்டம் நடத்தினார், கலெக்டர் முன்னிலையில் நடத்தினார். நீங்கள் அமைச்சர் தமிழுக்கு, இங்கே எங்கள் மக்கள்லாம் அப்புறம் எல்லாரும் தான் ஐயா, நம்ம தம்பி விடுதலை வேந்தனுடைய தந்தையார் தானே எங்களுக்கு தலைவர் விருத்தாச்சலம் ஐயா, தமிழறிஞர், எல்லாம் இருந்து மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழுக்கு ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்கன்னு பாராட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். நான் இதை மட்டும் கேட்டேன், ஐயா விருத்தாச்சலம் இருந்தாங்க, தமிழ் அமைச்சர் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, தொழிலாளர் துறை கொடுத்துருக்காங்களே. ஏன் நம்ம நண்பர் ரகுமான் கான் தான் அவர்கிட்ட சொல்லி செஞ்சுக்குவோம் அப்படின்னாரு. அது எப்படி முடியும்? அதில் அதிகாரம் வேண்டும். தமிழ் கன்னடா அத்தாரிட்டி போல தமிழ் வளர்ச்சி துறைக்கு அதிகாரம் வேணும், நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் வேணும். கோப்புல வந்து தமிழில் தான் முதல்ல எழுதணும். ஜிஓ அரசாணையை தமிழில் வெளியிடுங்க, அதனுடைய மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் போடுங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் வெளியிடுறீங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது தமிழில் தான் எல்லா அதிகாரியும் கையெழுத்து போடணும்னு சொன்னார். இப்போ போடுறாங்களா தலைமைச் செயலகத்தில்? கிடையாது. முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தை ஆங்கிலத்தில் நடத்துறாங்க, காவல்துறை அதிகாரிகளுடைய கூட்டத்தை ஆங்கிலத்தில் நடத்துகிறார்கள். இதையெல்லாம் மாற்றுங்கள், இந்த தியாகிகளை நினையுங்கள். இந்த இந்த மண்ணில் காங்கிரஸ் வர முடியவில்லை, ஒரு அகில இந்திய கட்சி வர முடியவில்லை, மாநில கட்சிகள் தான் வருகின்றன என்றால் அதுக்கு இவர்களெல்லாம் காரணம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர்களெல்லாம் காரணம். இந்த தமிழ் மண்ணுடைய ஒரு உளவியல் இருக்கிறது, போராளிகள் இருக்கிறார்கள். இதனாலதான் என்ன வந்தாலும் ஒரு மாநில கட்சியை இதுல இது இல்லை அல்லது அது என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய உளவியல் தமிழ் மக்களிடம் இருக்கிறது. அதற்காவது நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறீர்கள், இதை செய்யுங்கள். இந்த மொழிப்போர் நாளில் இந்த கோரிக்கைகளையும் வைத்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, மொழிப்போர் ஈகியருக்கு நான் சார்ந்திருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.